நிறைய பேர் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா ஒரு சில தொழில்கள், இந்த தொழில்கள் ஆரம்பிக்கும் பொழுது என்ன பேர்ல ஆரம்பிக்கிறது? இப்போ வந்து என்னுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு நான் இப்படி ஆரம்பிச்சுட்டேன். தொழில்களுக்கு பேர் வைக்கும் பொழுது என்ன பேர்ல ஆரம்பிக்கிறது நிறைய பேர் கேட்கிறா. ஒரு சில பேர் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா தொழில் பேர் வைக்கும் பொழுது இந்த பேர்ல ஆரம்பிச்சு இந்த பேர்ல முடிக்கும் பொழுது அது ரொம்ப அற்புதமா முடியுது சார். நான் என்னோட குரு கிட்ட நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அந்த இடத்துல அவங்க பேர் தான் அவங்களுக்கு கை கொடுத்ததுன்னு நிறைய பேர் சொல்றது. தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு என்ன பேர்ல ஆரம்பிச்சா நல்ல வலுவா இருக்கும் அப்படின்னு கேட்கறது உண்டு. இன்னைக்கு நம்ம அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆன்மீக தகவல். முதல்ல தொழில் ஆரம்பிக்கும் பொழுது என்ன தேதியில அதுக்கு வந்து நம்ம ஆரம்பிக்கிறோங்கிற விஷயத்த மனசுல வச்சுட்டு இருக்கணும். இந்த தேதியில நம்ம வந்து இதை யோசனை வந்து இந்த தேதியில நான் ஆரம்பிக்க போறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது நீங்க பிறந்த தேதி, நீங்க பிறந்த தேதியை வச்சு அந்த தொழிலுக்கு உண்டான பேர் ஆரம்பிக்கக்கூடிய எழுத்தும் நம்ம வச்சுடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். நான் வந்து உதாரணத்துக்கு ஒன்னாம் தேதி பிறந்திருக்கேன், பத்தாம் தேதி பிறந்திருக்கேன், பத்தொன்பதாம் தேதி பிறந்திருக்கேன் இப்படின்னு இருக்கிறவாளுக்கு, அதாவது ஒன்னாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவாளுக்கெல்லாம் A I J Q Y, அதாவது ஏல அல்பபெட் ஆரம்பிக்கிற மாதிரி பேர் வைக்கலாம், ஐல ஆரம்பிக்கிற மாதிரி வைக்கலாம், ஜேல ஆரம்பிக்கிற மாதிரி வைக்கலாம், கியூல ஆரம்பிக்கிற மாதிரி வைக்கலாம், அது மாதிரி ஒய்ல ஆரம்பிக்கிற மாதிரி வைக்கலாம். இந்த மாதிரி பேர்கள்ல வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா நான் ரெண்டாம் தேதி ரெண்டின் அடிப்படையில பிறந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பது B K R B K R இதுல பேர் வைக்கிறது அமோகமான பலன்கள் கொடுக்கும். அதே மாதிரி மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்னு முப்பது, மூணு பன்னெண்டு இருபத்தி ஒன்னு முப்பது இந்த தேதிகள்ல பிறந்தவாள்லாம் C G L S C G L S இந்த பேர்கள்ல ஆரம்பிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே மாதிரி நான் பிறந்திருக்கிறது நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்னு, நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணுல நான் பிறந்திருக்கேன். இதெல்லாம் டி எம் டி இதுல வச்சுக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும். அடுத்தது நான் ஐந்து பதினாலு இருபத்தி மூணுல பிறந்திருக்கேன். ஐந்து பதினாலு இருபத்தி மூணுல பிறந்திருக்கேன்னா E H N X, E H N எக்ஸ்ல பேர் வைக்கிறது உன்னதமான பலன்கள். உங்க தொழில்ல பேர் வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்தது நான் வந்து ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு நான் பிறந்திருக்கேன். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலுல பிறந்திருக்கேன். யூ வி டபிள்யூ இந்த ஆல்பபெட்ல ஆரம்பிக்கிற மாதிரி வைக்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். அடுத்து ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சுல பிறந்திருக்கேன். ஏழு பதினாறு இருபத்தி அஞ்சுல பிறந்திருக்கேன். ஓவும் ஜி அதாவது ஜெட் இதுல பேர் வைக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருந்துட்டு இருக்கும். அடுத்தது எட்டு பதினேழு இருபத்தி ஆறுல பிறந்திருக்கேன். எட்டு பதினேழு இருபத்தி ஆறு எஃப், அதே மாதிரி பி எஃப் பி இதுல வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருந்துட்டு இருக்கும். அடுத்தது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு, ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுல பிறந்தவா பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னா கே என் கே, இந்த கேல பேர் வைக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஆக இந்த ஆல்பபெட்ல பிறந்தவா, நீங்க இந்த ஆல்பபெட்ல பிறந்தீங்க, இந்த தேதியில பிறந்திருக்கீங்கன்னா இந்த ஆல்பபெட்ல ஆரம்பிக்கிற மாதிரி தொழிலுடைய பெயர்கள் வைக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். தொழில்ல நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஆக இன்றைய தினம் நியூமராலஜி பிரகாரம் தொழிலுக்கு பெயர் வைக்கிறதுக்கும் உங்களுடைய பிறந்த தேதி அல்லது தொழில் தொடங்கக்கூடிய அந்த தேதிக்கும் நியூமராலஜியில் ஆரம்பிக்கக்கூடிய தேதிக்கும் நம்ம பெயர்களை பார்த்திருக்கோம். இது பத்தாம் இடத்திற்கு அற்புதமான சம்பந்தம் கொண்ட உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்துக்குண்டான நியூமராலஜியா இருந்தால் மேலும் கொடி கட்டி பறக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜோதிஷாச்சாரியார் ஜோதிஷ கலாரத்ன மகேஷையர். நன்றி, வணக்கம்.